கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் vanjinathan அவர்கள். சார் வணக்கம். தந்தை பெரியார் அவர்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து அண்மையில் வந்து அவதூறாக பேசினார். இதை ஒட்டி பல்வேறு சர்ச்சை நிலவுது. கூடுதலாக பார்த்தோம்னா பெரியார் உணவாளர் கூட்டமைப்பு சார்பாக வந்து நேற்றைய தினம் seeman அவர்களுடைய வீடை முற்றுகையிட்டிருந்தாங்க. அதுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதனிடையே வந்து பிரபாகரனுடைய அண்ணன் பையனாக இருக்கக்கூடிய கார்த்திக் மனோகரன் அவர்கள் வந்து seeman அவர்கள் வந்து பிரபாகரனை வந்து சந்திச்சாங்க, ஆனால் அந்த புகைப்படம் என்பது உண்மை அல்லன்ற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
seeman அவர்கள் வந்து பெரியார் குறித்து அந்த பேச்சுக்கு வந்து தற்போது வரையும் மன்னிப்பு கேட்கல. பல்வேறு காவல் நிலையங்களில் seeman மீது வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இன்னும் நடவடிக்கை எடுக்கல.
எஃப்ஐஆர்
இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனோட அண்ணன் பையன் மனோகரன் வந்து இன்டர்வியூ கொடுத்தது நான் ஃபுல்லாக வந்து கேட்டேன். சீமானோட seeman பேசிய இதுவரை seeman பேசிய இந்த பதினஞ்சு வருஷமாக seeman பேச அத்தனையும் பொய் அப்படின்றத அவர் ஒரே இன்டர்வியூவில் வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டார். அதாவது சீமானை விரும்பி விடுதலை புலிகள் ஒன்றும் விருந்துக்கு அங்கே அழைக்கலை. அவர் வந்து ரொம்ப தமிழ்நாட்டு மக்களோட பெரிய தலைவர், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு கூப்பிடல. இவர் ஒரு பட ஷூட்டிங்காக வந்து அங்கே வந்து போகிறார், அவ்வளோதான். அதில் போகிற போது எல்லாரும் போய் பிரபாகரனை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது இவரும் போய் வந்து சந்திக்கிறாரு. அதிகபட்சம் எட்டு நிமிஷம். அதில் சில புகைப்படங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா யாராலும் புகைப்படம் கேட்டால் எடுக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க கொண்டு போன கேமரா வச்சு எடுக்க முடியாது. விடுதலை புலிகள் கேமரா வச்சு தான் எடுப்பாங்க. அவங்க தேவைப்பட்டால் தான் அதை வெளியே கொடுப்பாங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக எந்த இடத்துல இருக்காருன்னு தெரிஞ்சுன்றக்காக கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அதனால் அந்த புகைப்படம் கிடைக்காதனால seeman வந்து இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும் அப்படின்னா பிரபாகரன் வந்து என்னை பெரிய தலைவராக ஏற்றுக்கிட்டாரு, நீ தான் வந்து அடுத்து வந்து இந்த போராட்டத்தை எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லி அரசியல் பண்ணுறதுக்காக அந்த புகைப்படத்தை வந்து கேட்டிருக்காரு. கிடைக்கல. கிடைக்கலன்னொன்னையும் இங்கே வந்து கிராஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அந்த புகைப்படத்தை உருவாக்கியிருக்காரு. அது உருவாக்குன அந்த டேரக்டரும் வந்து சொல்லிட்டார். இன்றைக்கி பிரபாகரனோட அண்ணன் மகனும் வந்து கிளியராக வந்து சொல்லிட்டார். அது மாதிரி விடுதலை புலிகள் ஃபோட்டோவே கொடுக்க மாட்டாங்க. எப்படி அதாவது சிலருக்கு தான் அப்படி வந்து கேட்டால் கொடுப்பாங்க. அப்படி கிடைக்காதனால seeman இந்த படத்தை வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி இது மாதிரி ஃப்ராடாக வந்து தயாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ முதல் விஷயம் விடுதலை புலிகள் தரப்புலேருந்து அவங்க விடு பிரபாகரனோட அண்ணன் மகனே வந்து நேரடியாக வந்து சொல்லிட்டார் ஒரு விஷயம். அப்போ அந்த ஃபோட்டோ ஃபோர்ஜரின்னு உறுதியாயிருச்சு. seeman அதை மறுக்கலை. சீமான்கிட்ட கேட்டால் seeman எதிர்கேள்வி தான் கேட்குறாரு. இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க? ஃபோட்டோ வெட்டி ஒட்டப்பட்டதா இல்லையா? ஃபோர்ஜரியா இல்லையா? நீ என்ன இத்தனை நாள் சொல்லிகிட்டு இருந்த? பிரபாகரனோட நான் எடுத்த ஃபோட்டோன்னு தானே சொன்னேன், இப்போ அது பொய்ன்னு வந்துருச்சுன்னு கேட்டால் இவ்வளோ நாளாக என்ன கேட்டீங்க? நீ கையை பிடிச்சிழுத்தியா ரேப் பண்ணியான்னு கேட்டால் இவ்வளோ நாளாக ஏன் கேட்கல அப்படின்னு பேசுனா அதுபோல தான் seeman வந்து பேசுகிறாரு. அப்போ ஃபோட்டோ பொய். அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயங்களை வந்து நெறியாளர் வந்து கேட்குறாரு. இப்போ சொன்ன விஷயங்கள், நான் வந்து இட்லிக்குள்ளே கறி வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறார்.
அப்படி ஒரு பழக்கம் ஈழத்திலே கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டார். எங்களுக்கு அப்படி ஒரு பழக்கமே கிடையாது, ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு சூழலில் பிரபாகரன் வந்து போர் சூழலில் இருக்கிற போது சீமானுக்கு சாப்பாடு போட்டு இதை பார்க்குறது அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. அதிகம் பார்த்தது எட்டுலேருந்து பத்து நிமிஷம். இதில் சாப்பாடு போடுறது, பேசுகிறது, இதெல்லாம் வந்து திராவிடத்தை பற்றி கருத்து சொல்கிறது, இதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் அதில் வந்து கிடையாது. அதே போல் அவர் ஆமக்கறி சாப்பிட்டேன், அங்கே சாப்பிட்டேன், அது எங்கேயாலும் வெளியில் சாப்பிட்ருக்கலாம், அது ஒன்றும் இல்லை. ஆனால் பிரபாகரன் விருந்து கொடுத்தாருன்னு சொல்கிறார்ல, அது வந்து அபத்தமான அபத்தம், அதை பச்சை பொய்ன்னு வந்து அவர் சொல்லிட்டார். ரெண்டாவது விஷயம், அப்போ விருந்துன்றது ஆமக்கறி பிரபாகரனோட சாப்பிட்டுன்றது இது அத்தனையும் பொய். மூணாவது விஷயம், பிரபாகரன் மனைவியை வந்து நான் சந்தித்தேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். அவங்க இருந்தாங்க அப்படின்னு, அதுவும் பச்சை பொய். அவங்க வந்து அப்படி யாரையும் சந்திக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டார். அப்போ மூன்று விஷயமும் இப்போ வந்து பொய். நாலாவது விஷயம், பிரபாகரனுக்கு அங்கே போர் பயிற்சிக்கு தளபதியெல்லாம் பயிற்சி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் போடுறாங்க. அதுவும் அப்பட்டமான பொய். அப்படி போர் பயிற்சியெல்லாம் எது வந்து இப்போ இவருக்கு சொல்லி கொடுக்குறது, அந்த அந்த பண்பெல்லாம் அப்படியெல்லாம் வந்து கிடையாது. அவர் அப்படி ஒரு ஆளும் கிடையாது. ஒரு சினிமா டைரக்டருக்கு என்னவோ அந்த தான் அதை பார்த்துருப்பாங்க. மற்றபடி ஒரு படப்பிடிப்புக்கு போகிற போது அந்த காட்சியில் தான் அவர் இப்படி வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து அவர் கிளியராக வந்து சொல்லிட்டார். அப்போ பிரபாகரன் இதுவரை சொன்ன எல்லாமே பொய். அஞ்சாவது பொய் வந்து பிரபாகரனோட மகள் மக வந்து ஒரு ஏஐயில் ரெடி பண்ணி இவர் தான் வந்து அதை பிரபாகரன் தான் அடுத்த கட்டத்தை இந்த போராட்டத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவர் சொன்னார்ன்ற மாதிரி ஒரு கருத்து உருவாக்குறான முயற்சியை பண்ணாங்க. அதுவும் அப்பட்டமான பொய் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டார். seeman ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கு. விடுதலை புலிகள் அமைப்பை பொறுத்தவரை seeman ஒரு நபரே கிடையாது. சீமான்கிட்ட போய் வந்து நீ இந்த போராட்டத்தை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறது, இப்போ seeman செய்கிறது எல்லாமே விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனையும் எல்டிடி அமைப்பையும் விடுதலை புலிகள் அமைப்பையும் கொச்சைப்படுத்துகிற தன்மையில் வந்து செய்கிறாரு. போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவர் கூட ஆமக்கறி சாப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்தை ஒரு உருவாக்குறது, அதை வந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துகிறதா seeman செய்கிறாரு. இதை பொறுக்க முடியாமல் தான் நாங்கள் வந்து இப்போ வந்து பேசுகிறோம். seeman இன்றைக்கி வரை வந்து ஏராளமான போராளிகள் கடும் நெருக்கடியில் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை. அதே போல் பிரபாகரன் மனைவியோட குடும்பம், அவங்க குடும்பத்தில் இவர் தலையிட்டு அங்கேயே வந்து டைவர்ஸ் வரை வந்து கொண்டு போயிட்டார். நடுராத்திரிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது இப்படியெல்லாம் செஞ்சு டைவர்ஸ் வரை கொண்டு போயிட்டார். இன்னொன்று வந்து ஒரு ஈழத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு விதவை, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணுறோன்னு சொல்லி அவங்களையும் நாசம் பண்ணிட்டார், ஏமாற்றிட்டார் அப்படின்னு பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து சொல்கிறாங்க. இவ அடிப்படையில் seeman வந்து ஒரு ஏமாற்று பேர் வழி.
ஒரு பொம்பளை பொறுக்கி, அடுத்து வந்து இதுவரை சொன்ன அத்தனையுமே வந்து பொய், விடுதலை புலிகள் அமைப்புன்னு ஒப்புதலோடு எதுவுமே வந்து செய்யலை. ஆனால் இவங்க இங்கே வந்து ப்ரொஜெக்ட் பண்ண இதுவரை வந்து அவன் காட்டிக்கிட்ட முறை எல்லாமே விடுதலை புலிகளுக்கு அதிகார விடுதலை புலிகள் அதிகாரப்பூர்வமாக சீமானோட தொடர்பில் இருக்கிற மாதிரியும், அவங்க சொல்லி தான் இவர் எல்லாம் செய்கிற மாதிரியும், எல்லா சப்போர்ட்டும் பண்ணுற மாதிரி வந்து ஒரு கதையை வந்து பண்ணார்.
கூடுதலாங்க சார், அந்த சூசை அவர்கள் பற்றி ஒரு ஆடியோ, அதை பற்றி பேசியிருந்தாங்களே.
ஆ ஆ சூசையோட ஆடியோ வந்து சூசையை இழிவாக பேசுனது அப்படின்றது வந்து அது நம்மளும் அந்த ஆடியோலாம் வந்து கேட்டோம். அதை பற்றி அவர் சொல்கிறார். இப்படி வந்து கேவலமாக சூசையை பேசின ஒரு ஆளை வந்து அதுக்கு பிறகு தான் ஈழத்தமிழர்கள்லாம் வந்து இந்த ஆளோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கிற ஆரம்பித்தாங்க. இப்போ தான் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கு. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு இந்த ஆளோட வீடியோவே நாங்கள் பார்க்குறது கிடையாது. தமிழ்நாட்டு இந்திய அரசியலுக்காக அவர் என்னன்னாலும் பேசிட்டு போட்டோம், ஆனால் நாங்கள் அதுக்குள்ளே வந்து தலையிடலை. ஏன்னா நாங்கள் வந்து அதில் தொடர்பு இல்லாதவங்க. ஆனால் ஈழ அரசியல் தொடர்பாக, விடுதலை புலிகள் இயக்கம் தொடர்பாக, பிரபாகரன் தொடர்பாக வந்து தவறான தகவல் இப்படி பேசுனா அது ரொம்ப வந்து எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அதனால் மக்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்கிறோம். குறிப்பாக சொன்னால் இப்படி ஆளை நம்பாதீங்க. ரொம்ப முக்கியமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனி மனித ஒழுக்கம் எதுவுமே இல்லாத ஒரு குடியாரன், பொம்பளை பொறுக்கி, கண்டதையும் பேசக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் பிரபாகரன் வந்து நீ தான் அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை எடுத்து போடணும்னு எப்படிங்க சொல்லுவார்? seeman அவ்வளோ பெரிய ஆளா? எங்களுக்கு விடுதலை புலிகளை பொறுத்தவரை seeman நத்திங், அவன் ஒரு ஆளே கிடையாது. சும்மா வந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு இந்த இவ்வளவு கதையை வந்து பில்டப் பண்ணுறது, இப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய பயலை வந்து நாங்கள் எப்படி வந்து ஏற்றுக்கிற முடியும்? அதனால் ஏற்றுக்கிற முடியாது. இன்றைக்கி வரை வந்து பல போராளிகள் வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க. அதே போல் இவங்க கூட போன ஒளி ஒளிப்பதிவார் கனடாவில் இருக்கார், அவரும் வந்து பேசாமல் இருக்கிறார். அவர் பேசுனா இன்னும் விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மொத்தத்தில் வந்து seeman என்ற நபர் திட்டமிட்டு இந்திய உளவுத்துறையால் உருவாக்கப்பட்டு இப்படி கதைகள்லாம் கட்டி, நீ என்ன வேணாலும் பேசு, இந்த புலிகள் கொடியை வச்சுக்க, ராஜீவ்காந்தியை கொன்னது அவங்க தான் பேசு, என்னென்னமோ பேசு, ஆனால் நாங்கள் அரெஸ்டெல்லாம் பண்ண மாட்டோம், உண்மையாக பேசுனா அரெஸ்ட் பண்ணுவோம், உன்னை மாதிரி ஆளை அரெஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்த்தி கொண்டு வந்து பாஜக கையில் எடுத்து, குருமூர்த்தி கையில் எடுத்து, ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்து இன்றைக்கி பெரியாரை வந்து வீழ்த்துறதுக்கு நேரடியாக கொண்டு வந்து நிறுத்துறது அப்படின்ற வகையில் வந்து நடந்திருக்குது. அப்போ மொத்தத்தில் இவன் இதையெல்லாம் செஞ்சதை விட அடிப்படையில் வந்து ஒரு இன துரோகியாக, நம்பிக்கை துரோகியாக seeman இருந்திருக்கிறான் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
அதாவது நீங்கள் பெரியார் சொல்லி தான் நீ வளர்ந்த, பெரியார் மேடையில் பேசி, பெரியார் அமைப்புகள் கூட்டத்தில் பேசி தான் நீ வந்து வளர்ந்த, பெரியாரை நீங்கள் வந்து வழிகாட்டியாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிற. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட நீ கூட்டம் நடத்தியிருக்கிற. அப்போ நான் பிரபாகரனை பார்த்த பிறகு தான் திராவிடத்தை நான் எதிர்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னால், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் வந்து நீ பெரியாரை வந்து நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிற? பெரியார் மாபெரும் புரட்சியாளர், பெண்களுக்கு சமூக உரிமைக்கு போராடினார், நீ தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீ எட்டு ஒம்போதில் பார்க்குற போதே உனக்கு சொல்லிட்டாருன்னா அதுக்கு பிறகு இதுக்கு பெரியார் ஆதரித்து பேசுன, அப்போ எல்லாமே பொய், சொன்ன எல்லாமே பொய் அப்படின்றதா வந்து தெரியுது. அப்போது ஒரு நோக்கத்தோடு திட்டமிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது மாதிரி பேசுனா அவனோட யாருமே போக மாட்டாங்க. இப்போ தமிழ் தேசியம், புலிகள் அப்படி இப்படின்னு பேசி ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு சப்போர்ட்டை உருவாக்கின பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் நகர்ந்து போய் வந்து பேசுகிறது அப்படின்றதான் வந்து செய்கிறான். இப்போ அதனால் என்ன நடக்குது சமூகத்தில் அப்படின்னா, இப்போ பெரியாருக்கு எதிராக பிரபாகரனை கொண்டு வந்து நிறுத்துறது மாதிரி ஒரு வேலையை வந்து seeman திட்டமிட்டு வந்து பண்ணுறாரு. seeman டீம் வந்து பண்ணுறாங்க. பல இடத்துல காசு வாங்கிட்டு அதை பண்ணுறாங்க. ஒன்று, அவங்க உறுதியாக சக்ஸஸ் ஆக முடியாது. ஏன்னா நூறு வருஷமாக திராவிடத்தை எதிர்த்து இங்கே போராடின திராவிடத்தை காலி பண்ணிடுவோன்னு சொல்லி சூழ் பலரும் காணாம போயிட்டாங்க. ராஜாஜி எங்கே போனார்? மபொசி எங்கே போனார்? இதே நாம் தமிழன் கட்சி உருவாக்கின ஆதித்தனார் திரும்ப திமுகவில் தான் வந்து சேர்ந்தார். அதனால் பெரியார் முன்னாடி மோதி இவெல்லாம் காலியாகி போயிடுவான்னு வைங்க. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு கருத்தை உருவாக்குறான்ல, அப்போ மக்கள்கிட்ட நம்ம உண்மையை வந்து சொல்ல வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு குடிகார, அயோக்கிய, பொம்பளை பொறுக்கி, ஏமாத்துக்காரன், ஃப்ராடு, இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து எப்படி வந்து சமூகத்தில் வந்து நம்ப முடியும் அப்படின்றதான் வந்து. இப்போ அதனால் இவன் செய்வன் சுயநலத்துக்காக செய்கிற அரசியல்னால விடுதலை புலிகள் மீதான வெறுப்பு வந்து மக்களுக்கு அதிகமாக. பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் பிரச்சனையை கொண்டு வந்தால் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் பிரபாகரனுக்கும் இங்கே இருக்க மதிப்பும் ஆதரவும் வந்து நிச்சயம் குறையும். அது அவங்களுக்கு கடுமையான பாதிப்பு உண்டு பண்ணி ஈழத்தமிழர்கள் எதிர்காலத்தில் அரசியல் நிலைப்பாடு பல்வேறு பிரச்சனைகளுக்கு சீமானோட அரசியல் குறுக்கணிக்கும். இப்படிப்பட்ட ஆளுகளுக்கு ஈழத்தமிழர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபண்டெல்லாம் கொடுக்குறாங்க, இப்போ அவங்களுக்கு நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்கே பெரியாரை பேஸ் பண்ணி திராவிட இயக்க ஆட்சி தான் தொடர்ந்து நடக்குது. அப்போ வந்து நீங்கள் அதுக்கான எதிரான அரசியலை வந்து பெரியார் வர்சஸ் பிரபாகரன் கட்டமைச்சா அது ஈழத்தமிழர்களுக்கு மிக செய்கிற மிகப்பெரிய அநீதியாக வந்து இருக்கும். அவங்களுக்கான ஆதரவு விலக்கப்படும். அதனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து நீங்கள் வாயை திறந்து பேசுங்க. இது போல் களவாணி பயலுக்கு வந்து சப்போர்ட்டு ஒரு சிலர் பண்ணியிருக்கலாம். அப்போ உண்மை தெரிஞ்ச பிறகுனாலும் நாங்கள் வந்து இது மாதிரி இல்லை அப்படின்ற பேசுங்க. விடுதலை புலிகள் தரப்புலேருந்து யாராலும் அதிகாரப்பூர்வமாக நீங்கள் வந்து இதை வந்து அறிவிக்கணும். இவன் சொல்கிற அத்தனையும் போய், ஏன்னா விடுதலை புலிகளே முத முத கியூபாவில் ஒரு மாநாடு நடக்குது, உலகத்தில் உள்ள புரட்சிகர இயக்கங்கள் எல்லாம் போய் அங்கே வந்து பேசுகிறாங்க. அந்த மாநாட்டில் நாங்கள் திராவிட இனத்தைச் சேர்ந்த தமிழர்கள், அந்த மொழியை பேசுகிற பரம்பரையிலேருந்து வந்தோம், பல நாடுகளில் அந்த மொழி பேசப்படுகிறது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விடுதலை புலிகள் ஏடுகளில் பல இடங்களில் திராவிட இனத்தைச் சேர்ந்தவங்கன்னு எழுதியிருக்கிறாங்க. அங்குள்ள சிங்களர்கள் ஆரியர்கள்னு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழர்கள் திராவிட இனத்தைச் சேர்ந்த தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விடுதலை புலிகளோட அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம் வந்து அந்த நிலப்பரப்பில் வந்து திராவிட தமிழர்கள் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு குடியிருந்தோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ராவணன் எங்கள் அரசன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. மனு தர்மத்துக்கு எதிராக பெரியாரின் கருத்துக்களை அங்கே பெரிய அளவில் வந்து பேசியிருக்கிறாங்க. சமத்துவ கருத்துக்கள் பேசியிருக்கிறாங்க. ஒரு இடதுசாரி சோசலிச அடிப்படையிலான ஒரு சமூகத்தை தான் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த திராவிட இயக்க கருத்துக்கள் எங்களுக்கு உந்துகோலாக இருந்துச்சு, பெரியார்லாம் சொல்லி தான் இது பண்ணணும்னு இது நம்மளாம் சொல்ல, சீமானா சொன்னது.
பெரியார் கருத்துக்களை கேட்டு தான் நம்ம வந்து நாங்கள்லாம் வந்து இப்படி வளர்ந்தோன்னு சொல்லி பிரபாகரன் என்கிட்ட சொன்னார்னு சொல்லி seeman தான் சொன்னான். இன்றைக்கி அந்த நாய் வந்து மாற்றி மாற்றி பேசுது. சொன்னால் இப்படி விடுதலை புலிகள் இயக்கம் வந்து திராவிட இனம் அப்படின்றதுல நம்பிக்கை கொண்ட ஒரு சித்தாந்த அமைப்பு அது. அதை இன்றைக்கி நேரடியாக நேர எதிராக வந்து பேசுகிறான்னா இது பெரியாரை அவமதிக்கிறதில்ல, நேரடியாக விடுதலை புலிகள் கட்சி அமைப்பின் தலைவர் பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் ஈழ மக்களையும் கொச்சைப்படுத்துகிற வேலையை பிரபா இந்த இவன் வந்து செய்கிறான் சீமான்ற நபர். இவனை மக்கள் வந்து அடையாளம் கண்டுக்கறணும். ரெண்டாவது, திமுக அரசு செயலற்று இப்படி தூங்குறது அப்படின்றது வந்து அது என்ன நடக்குதுன்ற இங்கே நிர்வாகம் இருக்கா என்னன்னு தெரில. இப்படிப்பட்ட கேவலமான ஒரு நபர், இப்படி செய்யக்கூடிய ஒரு நபரை பெரியாரின் பேரை சொல்லி ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்க ஆட்சி இவ்வளோ நடந்த பிறகு அவங்க அமைதி காக்கிறது அப்படின்றது வந்து அது எந்த வகையில் வந்து பொருத்தம் கிடையாது. வேறு எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் நேரம் கைது பண்ணி குண்டாஸில் போட்டிருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த கேஸில் கைது பண்ணி அவனுக்கு வந்து ஒரு ஒரு இதில் ஏதாவது தியாகி மாதிரி பண்ண வேணாம்னா விஜயலட்சுமிகிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி ஒரு எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ள வேண்டியதானே. எத்தனையோ கம்ப்ளைண்ட் இருக்குது, எத்தனையோ வந்து அரெஸ்ட் பண்ணலாம், பண்ணி உள்ளே போட்டால் தானே சரியாக இருக்கும். ஆனால் திமுக கவர்மெண்ட் ஏன் பிஜேபிக்கு பயந்துக்கிட்டு அதை செய்ய மாட்டாங்களான்றது தெரியலை. ஆனால் திமுக அரெஸ்ட் பண்ணுதோ இல்லையோ, மக்கள் மத்தியில் வந்து நம்ம இதை அம்பலப்படுத்தி மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். seeman போன்ற நபர்கள் ஈழ மக்களின் நலனுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தின் நலனுக்கே எதிரானவர்கள், தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுப்பவர்கள். பெரியார் சொல்கிறார், தமிழோட இங்கிலீஷ் படுறா, ஹிந்தி படிக்காத அப்படின்னு சொன்னதுனால தான் இன்றைக்கி நம்ம உலகளவில் வந்து அங்கே போய் வந்து அமெரிக்க பிரசிடென்ட் ரேஸ்லேயே போகிற அளவுக்கு வந்து தமிழ்நாடு வளர்ந்துருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஆங்கிலம் படிக்க வச்சது. ஆனால் இந்த இந்த நாய் வந்து ஆடு மாடு மேய்க்கப்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? எந்த அறிவு இருக்கும்? வரலாற்று அறிவு இருக்கா? பூகோள அறிவு இருக்கா? எந்த அறிவும் இல்லாமல் யாரோ சொல்கிறதுக்கெல்லாம் குலைச்சி குலைச்சி மாறி மாறி பேசுகிறது அப்படின்றதான். இப்போ சீமானுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கான், பிஜேபியாக ஆதரிச்சிருக்கான், திமுகவாக ஆதரிச்சிருக்கான், நீ இன்னும் வந்து பாமகவாக ஆதரிச்சிருக்காரு, விடுதலை சிறுத்தைகளை ஆதரிச்சிருக்காரு, மதிமுகவை ஆதரிச்சிருக்காரு. ஆதரிக்காத கட்சி எதுதான் இருக்குது? எல்லா கட்சியும் ஆதரித்து நீ வந்து பேசியிருக்கிற. இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு பேசியிருக்கிற நீ எல்லாம் நான் பேசிட்டு அதிமுகவை ஆதரிச்சிருக்க, எல்லாம் பேசிட்டு இன்றைக்கி வந்து ஏதோ தூய்மையான ஆள் போல் அப்படி பேசுகிறன்றது வந்து நிச்சயம் வந்து தமிழ்நாட்டு நலனுக்கு நல்லது கிடையாது. அது seeman போன்ற அயோக்கியர்கள் கொஞ்ச நாளைக்கு அப்படி வந்து இந்த வேறு டீம், குறிப்பாக ஊடகம் இருக்குது பாருங்கள், ஊடகம் தான் சீமானை வந்து இது பண்ணும். குறிப்பாக Polimer T V, Thanthi T V, news Tamil T V, இந்த மூணு பேர் தான் சீமானுக்கு வந்து பிஜேபி சொல்லி வந்து முழு ஊடக வெளிச்சம் வந்து கொடுக்குறாங்க. அது பிஜேபி வளர்கிற வரை அப்படி வந்து இருக்கும். பிஜேபி வளர்ந்துருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் அவங்கள காலி பண்ணிடுவாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. சீமானை வந்து பலி கொடுப்பாங்க. எப்படி கிருஷ்ணசாமியை பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சாங்களோ, ஜான் பாண்டியன் பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சாங்களோ, அதே தான் சீமானுக்கு வந்து நடக்கும். seeman வரலாற்றில் ஒரு துரோகியாகத்தான் அடையாளம் காணப்படுவார்.
நன்றி சார்.
நன்றி.